நானும் என் மகன் தூங்குறத ரசிச்சிட்ருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணுறான். ம் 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 ம். சரி சரி சரி, தூங்கு தூங்கு.
அடி, தூங்குறவனை போட்டு என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? என்னை பாரு,
என்ன?
கொஞ்சம் பக்கத்துல வா.
மாட்டேன், சொல்லு.
பக்கத்துல வா.
ம் சொல்லு.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல. இன்னும் கொஞ்சம்.
என்னடா காலையிலே என்கிட்ட ரொம்ப பண்ணிகிட்ருக்க?
இன்னும் கொஞ்சம் ப்ளீஸ் டி.
ம் போடா பைத்தியம். எப்போ நம்ம இந்த வீடு காலி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம்?
இல்லடி, கொஞ்ச நாளைக்கு நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். அம்மாவும் அப்பாவும் இங்கேயே வந்துடுவாங்க.
ஏன் சொந்த வீடு இருக்கும்போது நம்ம எதுக்கு வாடகை வீட்டில் இருக்கணும்? ஃபஸ்ட்டு ஆன்ட்டி நம்ம கூட பேசாமல் இருந்தாங்க, நம்ம மேலே கோவமாக இருந்தாங்க, அதனால நம்ம இங்கே இருந்தோம். இப்போ தான் ஆன்ட்டி நம்ம கூட நல்லா பேசுகிறாங்கல்ல, அப்புறம் என்ன எதுக்கு தேவையில்லாமல் வாடகை கொடுத்துட்டு இங்கே இருக்கணும்? நம்ம வீட்டுக்கே போயிடலாம்ல.
போலாண்டி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்.
அதான் ஏன்னு கேட்குறேன். அதுவும் இல்லாமல் ஆன்ட்டி அங்கிள் இங்கே வந்துடுவாங்கன்னு சொல்கிற, எதுக்காக? நம்ம வீடு இருக்கும்போது எல்லாரும் ஏன் வாடகை வீட்டில் இருக்கணும்? எதையாவது என்கிட்ட இருந்து மறைக்கிறியா புருஷா?
சேச்சா, நான் போய் உங்ககிட்ட தான் மறைப்பேனா? அது வேற ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, இந்த மாதம் வாடகையை நான் கொடுத்துட்டேன், அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, அதனால இந்த மாதம் இருந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் மந்த்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அது மட்டும் இல்லை பொண்டாட்டி, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கனி கூட இருக்கணும் போல இருக்கான், அதனால தான் இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம கூட தான் இருப்பாங்க.
ஓஹோ சரி சரி. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டேன். ஆப்ரேஷன் பண்ணிக்கிறத நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது புருஷா.
நீ பயப்படாதடா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஆமாம், எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க? என் தலையை ஓப்பன் பண்ணி மூளையை வெளியில் எடுத்து அப்புறம் அதை நறுக்குவாங்களா? என்ன சிரிக்கிறா?
என்னது, மூளையை தனியாக கழட்டி அதை நறுக்குவாங்களா? மூளையெல்லாம் தனியாக எடுத்தோம்னா நம்ம செத்து போயிடுவோம்.
அப்புறம் வேறு எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க?
நானும் டாக்டரா, எனக்கு எப்படி தெரியும்? சும்மா தலையில ஒரு கீறல் மாதிரி போட்டு எந்த இடத்துல உனக்கு அடிபட்டிருக்கோ அந்த இடத்த சரி பண்ணுவாங்க. எந்த இடத்துல பிளட் பிளாக் ஆயிருக்கோ அந்த இடத்த ரிமூவ் பண்ணி விடுவாங்க. சும்மா சாதாரண ஆப்ரேஷன் தான், நீ பயப்படாத. ஆஃப்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் உனக்கு இருக்கிற எல்லா வலியும் போயிடும். அப்புறம் நார்மலாக எப்பயும் போல என் பொண்டாட்டியும் கூட ஜாலியாக இருப்பான், தலைவலியே வராது.
தலைவலியே வராதா?
அந்த மாதிரிலாம் சொல்லிட முடியாது. நார்மலாக ஒருத்தவங்களுக்கு தலைவலி வரும்ல, அது மாதிரி வரும். உனக்கு இப்போ வருதுல்ல ரொம்ப பெயின்ஃபுல்லான தலைவலி, அது மட்டும் வராது. ஆனால் ஆஃப்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், சரியா? அந்த தலையில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆறுற வரைக்கும் தலையில் அடிபடாமல், தலையில் அதிகமாக தண்ணி படாமல் பார்த்துக்கணும்.
ம் சரிடா.
சரி, இன்னும் 3 நாள் ஆப்ரேஷன்.
நாளை நெருங்க நெருங்க பயமாக இருக்குது.
என் பட்டுக்குட்டிக்கு ஒன்றும் ஆகாது.
சரி, என் மகன் எந்திரிச்சோன்னே பால் கேட்பான், நான் போய் பால் ஆற்றி வைக்கிறேன். ஆமாம், காலைல பிரேக்ஃபாஸ்ட் உனக்கு என்ன வேணும்?
இட்லியும் சட்னி சாம்பார் மட்டும் பண்ணு.
ம் சரி. மதியத்துக்கு?
மதியத்துக்கு சமைக்க வேணாம்டா, இன்னைக்கு நம்ம வெளியில் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு உனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிற டாக்டர் வராங்க. உன்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸையும் எடுத்துகிட்டு உன்னையும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு அந்த டாக்டர். ஸோ நம்ம போய் அவரை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், சரியா?
ம் சரி. டே புருஷா.
என்னடா என்னடா பயமா இருக்கா?
அது இல்லைடா, ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வேளை எனக்கு குணமாகலை, எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம பேசிக்க போகிறது இந்த 3 நாள் மட்டும்தானே. ஏன்னா ஆஃப்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாதுல்ல. ஆஃப்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நான் உன்னை பார்ப்பேனான்னு எனக்கு தெரியல.
டேய் என்னைய பாரு,
என்ன?
இந்த மாதிரி எண்ணம் தான் உனக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். நல்லதாவே நினை, அப்போதான் நல்லதாவே நடக்கும். ஒரு வியாதியை குணப்படுத்துகிற நல்ல மருந்து என்ன தெரியுமா பொண்டாட்டி? டாக்டர்ஸ் முதல்ல நம்ம வியாதியை குணப்படுத்துறதுக்கு கொடுக்குற மருந்தை விட நம்ம மனசுல தைரியமும் தெம்பும் இருக்கணும். அந்த மருந்து தான் ஃபர்ஸ்ட் நம்மளை காப்பாற்றும். ஏன்னா நம்ம எண்ணத்துக்கு ஒரு சக்தி இருக்கு பொண்டாட்டி. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம மனசுல என்னைக்கும் நல்லதாவே மட்டும்தான் நினைக்கணும். அந்த வைப்ரேஷனே கண்டிப்பாக நல்லதாக நடத்தி கொடுக்கும். நமக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம நிறைய நாள் நம்ம பிள்ளைங்களோடையும் நம்ம புருஷனோடையும் நம்ம அம்மா அப்பாவோடையும் நல்லபடியாக வாழுவோம்னு நீ நினச்சி பாரு, கண்டிப்பாக அது நடக்கும். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் திங்கிங் தான். அதுக்கப்புறம் தான் டாக்டர்ஸோட மருந்தோ டாக்டர்ஸோட ஆப்ரேஷனும் வேலை செய்யும். என்னடா புரியுதா? கண்டிப்பாக நீ ஆப்ரேஷனுக்கு அப்புறம் எப்பயும் போல் நார்மலாக எந்திரிச்சு எங்கள் கூட பேசுவ. உன்னோட லைஃப் இன்னும் நிறைய நாள் இருக்கும்.
ம் சரி.
போ, போய் நம்ம மகனுக்கு பூஸ்ட் போட்டு வை. நான் கனிக்குட்டியை எழுப்புறேன். காலைல சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் டாக்டரை பார்க்க.
ம் சரிடா.
என்னதான் நான் உன்னை சமாதானப்படுத்தினாலும் எனக்கும் அந்த பயம் இருக்க தாண்டி செய்யுது. கடவுளே, என் பொண்டாட்டி இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் சரியாயிரணும். அவ உயிரை காப்பாத்துறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். கனிமா
என்ன டாடி?
எந்திரிங்க, டைம் ஆயிடுச்சுல.
காலையில ஆயிடுச்சா டாடி?
காலையில் ஆகி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ டைம் 9 o'clock. எந்திரிங்க எந்திரிங்க. குட் மார்னிங் தான் சொல்லக்குட்டி.
Good morning daddy. Daddy, இன்னைக்கு நம்ம எங்கேயாச்சும் வெளியில போலாமா? ரொம்ப ஆசையா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சுல நீங்க, அம்மா, நானு எல்லாரும் சேர்ந்து போய்.
போகலாம் போகலாம். அம்மாவுக்கு இன்னைக்கு டாக்டர்கிட்ட செக்கப் இருக்கு. அங்கே போயிட்டு வேற எங்கேயாச்சும் போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வருவோம், சரியாம்மா?
என்ன டாடி, அம்மா இன்னைக்கு ஊசி போட போறாங்களா டாக்டர்? ஆமா டாடி, அம்மாக்கு ரொம்ப வலிக்கும். ஊசிலாம் அந்த டாக்டர் போட வேணாம் சொல்லுங்க டாடி.
ஊசியெல்லாம் போட மாட்டாரு, சும்மா அம்மா தலையை தொட்டு பார்த்து செக் பண்ணுவார், அவ்வளோதான். அம்மாக்கு அடிக்கடி தலை வலிக்குதுல, அதனால டாக்டர் செக் பண்ண மட்டும்தான் செய்வார். செக் பண்ணி மருந்து கொடுப்பாரு.
நல்ல டாக்டரா இருக்காரே. டாடி, எனக்கு ஒரு ஆசை.
என்ன கனிமா?
நான் பெருசாகி டாக்டர் ஆகணும் டாடி. அதே மாதிரி யாருக்கும் ஊசி போடாம வலிக்காம நான் மருந்து மட்டும் கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணணும் டாடி.
கண்டிப்பா அப்பா உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன், சரியாடா சொல்லும். நீ சொன்ன மாதிரி யாருக்கும் ஊசி போடாம வலியே இல்லாம எல்லா நோயும் நீ குணப்படுத்தணும்.
Okay daddy.
அதுக்கு ஃபர்ஸ்ட் நல்லா சத்தானதா சாப்பிடணும், நல்லா படிக்கணும். அப்பதான் நீ டாக்டர் ஆக முடியும்.
ஓகே டாடி, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன்.
சரி சரி வா, இப்போ போய் ப்ரஷ் பண்ணிட்டு பால் குடிக்கலாம்.
ம். பிரியா பாப்பா, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க நீ. Thank you கனினா. நீங்க கவலைப்படாதீங்க, நிவ்யா சித்திக்கு சீக்கிரமா குணமாயிடும். எங்க அம்மா சொன்னாங்க நிவ்யா சித்திக்கு ஏதோ ஊசி போட போறாங்களாம், அதுக்கப்புறம் நிவ்யா சித்திக்கு எதுவுமே ஆகாதான் எங்க அம்மா சொன்னாங்க. எங்க அம்மாக்கு ஊசியெல்லாம் போடல பிரியா, எங்க அம்மாக்கு மருந்து மட்டும்தான் தருவாங்களாம் எங்க டாடி சொன்னாங்க.
என்ன அழகா ரெண்டும் பேசிக்குதுங்களே. ம் ஆமா மச்சான். அடியே அழகி,
என்ன கண்ணு சித்தப்பா?
நீங்க அழகா பேசுறீங்களே.
Thank you. கண்ணு சித்தப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, நிவ்யா சித்திக்கு ஒன்றும் ஆகாது. டாக்டர் ஊசி போடாம வலி இல்லாம நிவ்யா சித்தியை காப்பாத்திடுவாங்க. எங்க அம்மா இன்னைக்கு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க, நிவ்யா சித்திக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு. நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன். கனி பாவம், கண்ணண்ணா பாவம், எங்க நிவ்யா சீக்கிரமா குணமாக்கிறங்க, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப பாவம்னு எங்க அம்மா வேண்டிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியாடா அம்மா?
ஆமா சித்தப்பா, எங்க அம்மா கனி அண்ணா கிட்ட சொல்ல சொன்னாங்க, நிவ்யா சித்திக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாதன்னு சொல்ல சொன்னாங்க. நான் சொல்றேன், இந்த பிரியா பாப்பா சொல்றேன், நிவ்யா சித்திக்கு ஒன்றும் ஆகாது, சரியா?
ஆமா ஆமா, பிரியா பாப்பா சொன்னா எல்லாம் நடந்துரும். ஆமா, எங்க பிரியா குட்டி சொன்னா எல்லாமே நடந்துரும். குழந்தைங்கெல்லாம் கடவுளோட மறு உருவம்னு சொல்லுவாங்க. என் செல்லக்குட்டி வாயால என் நிவ்யாக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியிருக்கா. கண்டிப்பா என் நிவ்யாக்கு ஒன்றும் ஆகாது.
ஆமா சித்தப்பா, ஒன்றும் ஆகாது. அப்படி நிவ்யா சித்திக்கு ஒன்றும் ஆகாம குணமாயிட்டு வந்தா எனக்கு நிறைய சாக்லேட்ஸ் வாங்கி தருவீங்களா? நான் வாங்கி தரேன். எங்க அம்மா மட்டும் நீ சொன்ன மாதிரி குணமாய் வந்துட்டாங்கன்னா நான் உனக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தரேன் பிரியா. நீங்க சித்தப்பா?
சாக்லேட்ஸ் தானே, நிறைய சாக்லேட்ஸ் வாங்கி தரேன், சரியாடா?
Okay, Thank you.
வாளு வாளு, சைடு கேப்ல சாக்லேட் கேக்குறத பத்தியா? வா வா, வீட்டுக்கு வந்தோடனே அம்மா கிட்ட சொல்லித்தரேன். சாக்லேட்டா கேக்குறேன்.
சித்தப்பா பாருங்க, சித்தப்பா அப்பாவை.
அவன் கிடக்குறான், நான் உனக்கு வாங்கி தரேன். நல்ல சாக்லேட்ஸாக வாங்கி தரேன். அதனால உனக்கு எதுவுமே ஆகாது. அந்த மாதிரி சாக்லேட்ஸ் வாங்கி தரேன் சித்தப்பா, சரியா?
ஓகே சித்தப்பா. டாடி எனக்கு?
உனக்கு இல்லாமையா கனிக்குட்டி, உனக்கும் வாங்கி தரேன் daddy.
Thank you daddy. ஆமா, இன்னும் அம்மாவை ஆளு காணோம். டாக்டர் ஊசி போட மாட்டாங்க சொன்னீங்க, இன்னும் ஆளு காணோம் அம்மாவை.
அம்மா வந்துருவா வந்துருவா, செக்கப் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதான் லேட் ஆகும். வந்துருவா அம்மா.
Okay daddy.
டேய் மச்சான், என் மாமனார் கிட்ட பணம் கேட்டிருக்கேன், தரேன்னு சொல்லிட்டாருடா. ஓகேடா மச்சான், ரொம்ப thanks. எனக்காக எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்படுறீங்க, அதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அது எப்படிடா நாங்களாம் இருக்கும்போது நீ தனியா கஷ்டப்படுவ? தேங்க்ஸ்டா மச்சான், ரொம்ப ரொம்ப thanks. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். டேய் உதவி அது இதுன்னு பேசாம இருடா. எனக்கே முழு காசு கொடுக்க முடியலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ வேற. சரிடா, சாரி மச்சான். அதெல்லாம் இருக்கட்டும், கடவுள்கிட்ட நல்லபடியா வேண்டிக்கோ. ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சு நிவ்யா நம்மக்கிட்ட நல்லபடியா வரணும், அதுதான் நமக்கு முக்கியம். அவ வந்து அவன் மகனோட சந்தோஷமா ரொம்ப நாள் வாழணும். ஆமாண்டா மச்சான், எனக்கு அதை நினைச்சா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அவளை எப்படியோ ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்க வச்சுட்டேன். ஆனா இப்ப என் மனசு கிடந்து துடிக்குதுடா. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சு ரொம்ப பரிதவிக்குது. சொல்ல போனா அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கவே விருப்பம் இல்லை மச்சான். எனக்காக என் பேச்சை கேட்டு ஒத்துக்கிட்டா. அதுக்காகவே அந்த ஆப்ரேஷன்னால அவளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. நான் கடவுள்கிட்ட கேட்கறது அது ஒன்று மட்டும்தான். சரிதான் மச்சான், ஃபீல் பண்ணாத, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். ம்
மிஸ்டர் கண்ணன், எங்கள் டாக்டர் உங்களை கூப்பிட்டாரு. ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணுமா?
ம் இந்த வந்துட்டேன் டாக்டர்.
ம் வாங்க. பெரியப்பா, டாடி எங்க போறாங்க?
அது வேற ஒன்றும் இல்லை கனிமா, டாக்டர் டேடியை கூப்பிட்டுருக்காங்களாம், அதான் பார்க்க போயிருக்காங்க.
டாடிக்கு ஊசி போட போறாங்களா?
<laughs> டேடிக்கெலாம் ஊசி போடல, சும்மா தான் பேச கூப்பிட்டுருக்காங்க.
Okay okay.
You don't worry Nivea, உங்களுக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் மூலியமா உங்களோட எல்லா வியாதியும் குணப்படுத்திடலாம்.
Okay doctor, thank you so much.
Doctor கூப்பிட்டுருந்தீங்க? ஆமாம் மிஸ்டர் கண்ணன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்க டாக்டர், ஒரு நிமிஷம். நிவ்யா, கனி உன்னை தேடிட்டு இருந்தான், போடா.
இல்லை டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு.
அது என்னன்னு நான் வந்து சொல்றேன். இப்போ போய் கனி உன்னை தேடிட்டு இருக்கான்.
ம் சரி.
சொல்லுங்க டாக்டர். அது வேற ஒன்றும் இல்லை கண்ணன், உங்க ஒய்ஃபோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், உங்க ஒய்ஃபையும் செக் பண்ணி பார்த்தேன். சரிங்க டாக்டர். அவங்களோட கண்டிஷன் இப்போ கிரிட்டிக்கலாக தான் இருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என் ஒய்ஃப்? மிஸ்டர் கண்ணன், எமோஷன் ஆகாதீங்க. நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அவங்க கீழே விழுந்த டைம் ஷார்ப்பான ஒரு திங்ஸ் வந்து அவங்க தலையில் நல்லா ஆழமாக குத்திருக்கு. அதனால தான் அவங்க கோமா ஸ்டேஜுக்கே போனாங்க. அவங்க கோமா ஸ்டேஜ் போன அந்த டைம் ஃபுல்லாகவே அவங்க தலையில் குத்திருந்த அந்த இடத்துல ரத்தம் பிளாக் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம அந்த டைம் அவங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருக்க மாட்டோம். வெறும் ட்ரிப்ஸ் மட்டும்தான் ஏற்றிருந்திருப்போம். ஸோ தலையில் குத்துனதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த 3 வருஷமா அந்த குத்துன இடத்துல மட்டும் ரத்தம் போகாமல் அப்படியே உறைஞ்சிருக்கு. டாக்டர், நீங்க சொல்ல சொல்ல எனக்கு மனசுல பதறுது டாக்டர். பதட்டப்படாதீங்க கண்ணன். நீங்க பதட்டப்பட்டீங்கன்னா அவங்களும் பதட்டப்படுவாங்க. ப்ளீஸ், நான் சொல்றதை தயவு செஞ்சு பொறுமையா கேளுங்க. அந்த ரத்தம் உறைஞ்சு போனதுனால தான் அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வருது. டாக்டர், இப்போ ஆப்ரேஷன் மூலியமா அவங்களை குணப்படுத்த முடியுமா முடியாதா? நீங்க பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க டாக்டர். நான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டேன். இன்னும் கூட செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் நான் புரட்டிடுறேன். தயவு செஞ்சு என் பொண்டாட்டி எனக்கு திருப்பி கொடுங்க டாக்டர். கண்ணன், எங்களுக்கு மேல கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. நாங்க கண்டிப்பா எங்களோட கடமையை செய்வோம். அதுக்கு மேல நடக்கிறது கடவுள் தான் முடிவு பண்ணணும். சரி, இப்போ அட்வான்ஸா நீங்க 50 lakhs கொடுத்துருங்க. நாங்கள் ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லா எக்ஸ்பென்சஸும் வாங்கணும். அதே மாதிரி மிஷினரி ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ பேலன்ஸ் அமௌண்ட்டையும் சீக்கிரமாக கட்ட பாருங்க. ஓகே டாக்டர், நான் பணத்தை கட்டிடுறேன். ஆனால் எப்படியாவது என் பொண்டாட்டி எனக்கு திருப்பி கிடைக்கணும் டாக்டர்.
மிஸ்டர் கண்ணன், டாக்டர் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க கண்ணன். எங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். அதுக்கு மேலே நடக்கிறத எங்களால் சொல்ல முடியாது.
என்ன டாக்டர் இப்படி பேசினா என்ன அர்த்தம்? நான் தான் நீங்கள் கேட்குற பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, நீங்களே இப்படி பேசலாமா? இந்த மாதிரி வியாதியை குணப்படுத்துறது தான் நீங்கள் படிச்சிருக்கீங்க. இப்போ எப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுறது? நீங்கள் நம்பிக்கை தர்ற மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க. அப்போ கண்டிப்பாக ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆயிருமா? அதுதான் எங்களால் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறோம். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸையும் படிச்சுட்டு கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஆப்ரேஷனே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அதில் கண்டிப்பாக நாங்கள் மென்ஷன் பண்ணிப்போம், அவங்க உயிருக்கு எங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியாதுன்னு. ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் அவங்க உயிர் பழிப்பாங்கங்கிறது எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆப்ரேஷன் பண்ணுறது உங்களோட திருப்திக்காக மட்டும்தான். அது மூலியமா அவங்க பரிபூர்ணமாக குணமாயிருவாங்கன்னு எங்களால் சொல்ல முடியாது. டாக்டர், டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், இந்த மாதிரி பேசாதீங்க. என்னால் முடியல. இப்போவே இந்த நிமிஷம் இதயம் வெடிச்சு செதற மாதிரி இருக்கு டாக்டர். தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க.
கண்ணன், உங்கள் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணிட்டு ரியாலிட்டிக்கு வாங்க. டாக்டர்ஸ் நாங்கள் எங்களால் முடிஞ்ச எஃபெக்டை நாங்கள் போட தான் செய்வோம். அதுக்கு மேலே நடக்கிறத தான் எங்களால் உத்தரவாதமாக சொல்ல முடியாதுன்னு சொல்கிறோம்.
டாக்டர், டாக்டர், நான் ஒன்று ஒன்று கேட்குறேன். இந்த ஆப்ரேஷன் மூலியமா என் பொண்டாட்டிக்கு குணம் ஆகுமா ஆகாதா? 10% வாய்ப்பு இருக்கு. ஆனால் பேலன்ஸ் 90% வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஆப்ரேஷன் பண்ணிக்கலனாலும் 3 மந்த்லயோ இல்லை 6 மந்த்லயோ அவங்க உயிர் போயிடும். ப்ளீஸ் ப்ளீஸ் இப்படி சொல்லாதீங்க. ப்ளீஸ் இப்படி சொல்லாதீங்க டாக்டர். சாரி, வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல.
இப்போ நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணட்டுமா இல்லை வேண்டாமா? நீங்கள் சொல்றதுல தான் எல்லாமே இருக்கு. சொல்லுங்க கண்ணன். அதான் 10% வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களே டாக்டர், அதை மிஸ் பண்ண நான் விரும்பல. கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணுங்க, நடக்கிறத பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், என் பொண்டாட்டி என்னை விட்டு போக மாட்டா, அவளுக்கு ஒன்றும் ஆகாது, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ம் சரி, ஓகே, உங்களோட இஷ்டம். அப்போது ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கணும். நீங்கள் 50 lakhs first கட்டிடுங்க. பேலன்ஸ் அமௌண்ட்டை சீக்கிரமாக கட்டிடுங்க. மிஷினரி ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு வரணும். Okay doctor. சரி டாக்டர், நான் வரேன். நான் சீக்கிரமாக 50 lakhs கொண்டு வந்துடுறேன் டாக்டர். ம் ஓகே ஓகே.
பாவம், தன் பொண்டாட்டி எப்படியாவது காப்பாற்றிடணுங்கிற முயற்சியில் இருக்காரு.
ம்
கண்டிப்பாக இவருக்காவது அவங்க பொண்டாட்டி திருப்பி அவங்களுக்கு கிடைக்கணும். பொண்டாட்டி மேலே என்ன ஒரு லவ்ல டாக்டர்?
இவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கிறாருன்னா கண்டிப்பாக அவர் மனைவி மேலே அவர் உயிரே வச்சிருக்காருன்னு அர்த்தம். சரி பார்ப்போம், நம்மளால முடிஞ்சதை செய்வோம். நடக்கிறது நடக்கட்டும்.
ம் ஓகே டாக்டர்.